ஆரம்பமாகின்றது. அறிவு களஞ்சியம் தோப்படு ஜெயா நடேசன் அவர்கள். வணக்கம், வாருங்கள்.
இனிய மதிய வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமு அவர்களுக்கும் நான் வந்து தியானடேசன். இன்றைக்கு அறிவு களஞ்சியம் என்னோடது. நான் டேட்டை 15ஆம் தேதி செய்ய வேண்டிய அந்த தேதியை போட்டிருக்கின்றேன். அன்பான உறவுகளே, அந்த 15ஆம் தேதிக்கு நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கோ. இன்றைக்கு 22ஆம் தேதி. அன்று நான் செய்ய முடியாதபடியால் அந்த டேட்டை நான் மாற்றவில்லை. 15 தான் இருக்கின்றது. எனது அறிவு களஞ்சியம் இன்றைக்கு 465வது. பழமொழி ஒன்று தருகின்றேன். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாகாது. ஏனெனில் ஆற்றில் மண் குதிரையை ஆற்றில் இறங்க வேண்டாம். ஏனென்றால் ஆற்றில நடுவில் அது கருத்து என்னென்னு சொன்னால், ஆற்றில் நடுவில் இருக்கும் மண்பெட்டியை, அதை மண் பிட்டி, அந்த மண்ணாக இருக்கிறது பிட்டியாக இருக்கும், அது மேடாக இருக்கும். அது இருக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் ஒரு நாளும் ஆற்றில் இறங்கக்கூடாது. என்றால் இறங்கினால் அதில் சிக்கிக்கொள்வோம். ஆற்றில் மூழ்க வேண்டிய நிலை வரும்.
எப்படி எப்படி திரும்ப சொல்லுங்க அதுக்கான விளக்கத்தை.
மண் குதிரையை நம்பி இறங்கக்கூடாது.
மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா?
ஆமா, என்னென்னா ஆற்றில நடுவில் இருக்கிற ஒரு மண்புட்டி இருந்துன்னு சொன்னால் அதை நாங்கள் மேடு என்று நினைத்து அதில் போய் நின்று நம்பி அதில் ஆற்றில் இறங்கினால் நாங்கள் அதில் சிக்கிக்கொண்டு பிரச்சனை தான் வரும்.
இறங்கலாமா? ஆ,
அதுக்குள்ள சிக்கிக்கொள்ள
ஒரு நிமிஷம் ஜெயா நடேசன் அவர்களே. மண் குதிரை வந்து தண்ணிக்கு இறங்கின உடனே அது கரைந்து கொண்டு போய்விடும். அங்க வீட்டுக்கு போறதுக்கு இடையிலேயே சில வேளை அந்த மண்ணை பொறுத்து அது கரைந்து விடும். அதுதான் உண்மையான கருத்து.
இல்லை, உண்மையான கருத்து அதுவும் உண்மையான கருத்து இல்லை.
இல்லை, மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா?
இல்லை,
ஆற்றில் நடுவில் இருக்கும் மண்பெட்டியை நாங்கள், அதாவது மேடு இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் இறங்கினால் அது ஆற்றில் எங்களுக்கு அது சிக்கிக்கொள்ள வேண்டும்.
அதுவும் இல்லை. வேற ஒன்று இருக்குது, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஒருவர் சொல்லியிருந்தார் மண் குதிரை.
வாணி, நான் தொடர்ந்து இணைய முடியாத நிலை, வண்டியில் செல்ல வேண்டும்.
போயிட்டு வாங்கோ.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? சரி, செல்வி அந்த அக்கா தெரியுமா? செல்வி அக்கா தெரியுமா? பத்மினி அவர்கள் தெரியுமா விளக்கம்? ஆ,
நம்ம அப்படித்தான் நினைச்சேன் வாணி. மண்ணில செய்யப்பட்ட குதிரை, அதனால அது ஆத்துல இறக்கின உடனே அதெல்லாம் கரைஞ்சி தானே போயிடும்.
அது தெரிஞ்சதான் விஷயம். அது அப்படின்னா வந்திருக்காதல்லோ. ஆனால் இருக்கு.
அதான்.
இல்லை இல்லை, அது இல்லை சரியானது. மண் அந்த குதிரைக்கு ஏதோ ஒரு ஒரு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா. வேற ஒரு
குதிரை என்று சொன்னால் குதிரைக்கு வேறு, அதுக்கு குதிரைக்கு அந்த மண் பெட்டியை தான் அடையாளம் சொல்லி.
வேற ஏதோ ஒன்று இருக்கு அதுக்கு. ஜெயமலி அவர்கள் சொல்லுங்க.
ஓ.
வணக்கம், வாங்க.
ஓ இல்ல பாருங்க.
மண், அது மண் குதிரை இல்லையா மணி, மண் குதிரைன்னு தான் அந்த மண் மேட்டை சொல்லி இருக்கிறேன்.
ஆ, அதான் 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 ஏதோ வரும். ஓ தமிழக்கா.
அதை நாங்கள் மண் குதிரை என்றுதான் நாங்கள் பழமொழியை நாங்கள் எழுதி இருக்கிறோம்.
அதைத்தான் வாணி. மண் குதிரை அதான் மண்ணுல, அதாவது ஒரு குதிர் மாதிரி என்று நான் நினைக்கிறேன், மேடு மாதிரி.
மேடு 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 குதிரை என்று சொல்றது மேடு மேடு
ஆ ஆ மண் குதிரை நம்பி.
ஆ, அத அது நம்
ஆ இப்போ சரியா?
ஆ,
அதான் அது.
வணக்கம்.
ஆ, ஆ,
வணக்கம் ஜெயமலர்.
வாங்க.
மண் குதிர் தான் அது. சரி, குதிரைன்னு சொன்னால் மண் புட்டியல் இருக்கும் கிட அது
குதிரும்.
ஆ
ஆற்றுல இறங்கினா தச்சிரம் திடீரென்று போக ஆழமா வந்துடும். அது
ஆழமா வந்து
ஆ,
குதிரை குட்டி குட்டி தான் ரெண்டு ஏறுவோம், ஏறினோன்னா அது ஆழமா வந்தா பின் அதுக்கு போயிடும்.
ம்
கரைஞ்சுவோம்.
தெரியாது. இப்போ பனி பெய்தும் சரியான ஸ்னோவாக இருக்கும். நாங்கள் என்ன ஒன்று மில்லி போட்டு காலை வைப்போம் சில இடங்களில்.
ம்,
அது அப்படியே பொதுக்கண்டு கால் உள்ளே போகும். அது போல தான்.
ஆம், அப்படித்தான்.
அதான் குதிரை எல்லாம் குதிர், அதான் சரி.
ஆ, ஆ.
ஓகே வாங்க, நன்றி. எப்போது எல்லாரும் வெள்ளையார் பக்கம் செல்லுங்க.
அன்பான உறவுகளே, இன்னைக்கு 15/7/24 என்ற தேதி போட்டு அறிவிக்கலைஞர் 465 நீங்கள் அதில் போய் கிளிப் அந்த வில்வதியாருக்கு போய் எழுதுங்களோட பேர்களை பதிவு செய்யுங்கள். இன்றைக்கு 22 நாள் என்னுடைய 465வது ஆக்கமாகும். இல்லை, 465
465 வாரம். வாழ்த்துக்கள்.
போன முறை இதுதான், இது 15ஆம் தேதி தான் இன்றைக்கு செய்கிறோம். கலைவாணி மோகன், பத்மினி, சரோஜினி சோதராஜா, செல்வி நித்யானந்தன் பதிந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு போன இளம கேள்வியில் தான் சில சில வித்தியாசங்கள் இருக்குதோ தெரியாது. நான் எடுத்த கேள்விகள் எல்லாம் வெளியில செய்திகள் எந்த அதிகமான கேள்விகளை நான் எடுத்திருக்கின்றேன். தவறுகள் இருந்தால் நீங்கள் சுட்டிக்காட்டி திருத்திக் கொள்ளலாம். அன்பானவர்களை பதிந்து கொள்ளுங்கள். கலைவாணி மோகன், பத்மினி, சரோஜினி சோதிராஜா, செல்வி நித்யானந்தன். மிச்ச உறவுகள் எங்கே போய்விட்டார்கள்? பதிவு செய்யுங்கள் அன்பான உறவுகளே, நேரத்தை கடைபிடிக்கலாம்.
ஜெயமலரும் பதிஞ்சிருக்கிற.
ஓ, பதிஞ்சிருக்கிற பேர் வரையில நான் வெறும் பேர் அது சில நேரம்.
நவலதி திலத்தவனு நிற்கிறா, பேரு பதிய மாட்டேன்னு சொல்லியிருந்தா, ஆனால் நிற்கிறா, போயிட்டா.
1 2 3 4 5 யாரு? ரஜினி அக்காவா? ம், பாஸ்போர்ட்
அவ கோட் நம்பர் பதிஞ்சிருக்கிறா.
ஆமா.
பாஸ்போர்ட் மட்டும் இருக்கு.
ஆமா. ம், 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 ம்.
பேர் ராசி இல்லையோ?
வருது இல்லை போல.
அந்த போட்டோ பதிபடுவது இல்லை லேப்டாப்ல.
ஆ.
இது சூடு வருகுதா காலை நிப்பாட்டி வச்சுட்டு இதுல பார்க்கணும்.
டிவி தமிழ் போட்டு
முந்தி பேரெண்டாலும் வந்து இப்போ பேரை காணையில நம்பர் இருக்கு.
உங்களோட பேர் வந்திருக்கு, ராஜினி அல்போன்ஸ்.
ஆ சரி.
கலைவாணிமோகன், ராஜினியம்மன், சரோஜினி சோதராஜா, பத்மினி, செல்வி நித்யா ஆனந்தன். எங்களோட தொகுப்பாளர்கள் எல்லாம் எங்கே போய்விட்டார்கள்? அவர்களும் பதிந்து கொள்ளலாம்.
அது சில சில தோப்பா தாங்க கண்டு அடிச்சு தனி வாரது.
அதுதான் அதான் நான் அது அப்படி என்றாலே நாங்களும் அப்படித்தான் இருக்க வேணும்.
வந்துட்டு வந்துட்டு போய் விடுவேன். ஆ.
அறிவை வளர்த்து கொள்ளலாம் தான் நீ, அறிந்து கொள்ளலாம் தான் நீ. இது ஒரு இதா சோதனையா பரிசோதனையா? இது சோதனையும் இல்லை, பரிசோதனையும் இல்லை.
ஒரு உற்சாகத்தை கொடுக்குறதான். நீங்கள் அறிவு வளர்க்குறவங்க இல்லை வேறு விஷயம்.
அதுதான் உற்சாகத்தை கொடுக்கிறது ஒரு ஏதோ
ஒரு எல்லா தொகுப்பாளர்களுக்கும் எல்லா உறவுகளுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுப்பது வேணும்.
ஒவ்வொரு நாளும் உண்மையாக அந்த செய்திகளை பார்த்தாவணி உண்மையாக பார்க்கத்தான் சொல்லும். என்ன அவ்வளோ தூரம் செய்திகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கு. நல்ல செய்திகளை அறிந்து கொள்வது எங்களுக்கு இந்த உலகத்தை பற்றி அறிந்து கொள்வார் தான். பத்மினி, சிவானி, சரோஜினி சூராஜா, ராஜினி அன்சூஸ், கலைவாணி மோகன், செல்வி நித்யானந்தன், ஜெயமல ஜெயம் இருக்கிறீங்க.
Double click to enter full screen mode.
ஒரு நிமிஷத்தால தொடங்குவோமா? நீங்க Lojini அவையில் எல்லாம் போங்க.
நீங்கள் உங்களோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ண இல்லை, நீங்கள் பண்ணுங்க ஒரு தடவை.
சரியா வாணி?
இல்லை வர இல்லை. நீங்கள் பண்ண சொல், டபுள் கிளிக் பண்ண சொல்லுது ஃபுல் இதுக்கு வரதுக்குன்ட்டு நினைக்கிறேன்.
கிளிக் பண்ண சொல்லுங்க.
ஆ
ஸ்டார்ட்னு வருது தானே?
ஆ
தொடங்க சொல்லி எனக்கு வருது.
ஓ, ரெடி டு பிளேன்னு வருதா?
இல்லை இல்லை, அங்கே வர இது இங்கே.
தொடங்கி பார்க்கட்டா இருக்கா?
சரி பார்த்து போ, அதில் பார்ப்போம்.
ஓ, வந்துட்டு வருது வாணி.
ஓ,
முதலாவது கேள்வியாக,
இல்லை இல்லை, கேள்வி வர இல்லை.
வருது.
பூமிக்கடியில் மருத்துவமனை இரத்த வங்கி தற்போது எந்த நாட்டில் கட்டியுள்ளனர்? பூமிக்கடியில் வருது வாணி, வருது அன்புறவுகளே.
வருகிறது ஏக்கா, வருகிறது வருகிறது, விடையும் வந்துட்டது.
ஓ,
ஆமா.
ஆரம்பம்.
அங்கே வாரது.
முதலாவதாக உக்ரைனா, ரஷ்யாவா, இஸ்ரவேலா? இஸ்ரவேல தான் இந்த பூமிக்கடியில மருத்துவமனை இரத்த வங்கி ஒன்றை கட்டி கொண்டிருக்கிறார். போர் ஆயத்தமாக போகுது அடுத்த போர். ரெண்டாவது கேள்வியாக,
தோல்வி வர இல்லை.
இப்போ சரி, இப்போ தான் வருது. ஓகே, மெயின் கம்ப்யூட்டர் தான் சொல்கிறேன் நானா. சரி,
ரெண்டாவது வர இல்லை.
அதானே நம்ம பிரச்சனை வந்துட்டு இந்த இடத்த நான் சரியா வந்தது என்ன? சரி, ரெண்டாவது பாரம் பண்ணுவா.
வர இல்லை.
அப்புறங்க வாரேன் பாருங்க, திருப்பி நான் வாரேன். ரெண்டாவதுல பிள்ளை ஒன்று வந்துட்டு முதலாளியார் ரெண்டு வந்துட்டு அந்த கேள்வி அது இஸ்ரவேல் என்பது சரியான பதில். ரெண்டாவது கேள்விக்கு போவோம். வாரம்.
என்ன வாணி சரியா வந்தது என்ன?
திருப்பி முதல்ல இருந்து போட்டு பாருங்க ஜெயாக்கா, முதல்ல இருந்து.
ஓ, நான் திருப்பித்தான் வர வேணும். என்னன்னு சொன்னா இன்னும் திருப்பி வாரேன், தயவு செய்து அன்பர்கள் கொஞ்சம் பொறுத்துருங்க.
திருப்பி முதலாவது கேள்வியிலிருந்தே போடுங்க.
பட்டுப்படுது.
வணக்கம் ஜெயாக்கா.
வருங்க வார். ஓ
நீங்கள் தியதிய திருப்பி ஒருக்கா அப்லோட் பண்ணுங்க. இன்றைக்கு இன்றைய தேதியை போட்டு போட்டு
இல்லை, அது எடுத்தா சரி வாரேன் பாருங்க. அது ஏதோ வந்துட்டு பாருங்க. வா, நான் திருப்பி வந்தா சரி வரும். தீயதிக்கு அதுக்கு பிரச்சனை இல்லை. வாரம் வந்து நிப்பாட்டப்படுது இல்லை என்னன்னு.
தியதிக்கு சம்மந்தம் இல்லை அக்கா. திருப்பி ஒருக்கா அப்லோட் பண்ணி பாருங்க. வந்து இன்றைய திருப்பி போட்டுட்டு ஒருக்கா திருப்பி அப்லோட் பண்ணினீங்கள்டா திருப்பி வரலாம் தானே.
இல்ல ஒருமே சைலண்டா இருக்கிறது.
என்னாச்சு? வணக்கம். அவர் இந்த இதில் இல்லை, விட விட்டு விட்டார் இல்லையா?
ஆமாம், அவருடைய இதோ அந்த லெனோவோ அது ரெண்டு பேர் இருந்த டேப்லெட்.
யார் சார்? இல்லை இல்லை இல்லை, அது இவர் சரோஜினி சோதராஜ் அவர்.
ஓகே ஓகே சார். இப்ப ஜெயாக்கா அந்த இது படத்தோட இருந்தா காணி.
அவர் இல்லை,
சிலவல்ல வாணி அந்த மேலுக்கு அந்த ஒரு கண் மாதிரி இருக்குது, அது குரஸ் பண்ணி நிக்குது தெரியா? அதே ஒரு பார்க்க சொல்லி சொல்ல எல்லாம் மட்டும் பார்த்தா கேட்டுக்கொண்டிருந்த.
அவரை காண இல்லை.
அதான் அந்த ப்ரோக்ராம் நாங்கள் இப்ப ஓபன் பண்ணக்கு முதல் அந்த கேள்விகள் செய்யக்கு முதல் மேலுக்கு பார்த்தா ஒரு கண் மாதிரி.
வருது.
இப்ப வருது போலடா.
ஓ,
எப்போ வருது? அவரை காணுமே. அது இல்லை,
அவர்தான் இதை செய்திருக்கிறார் நினைக்கிறேன்.
ரூமில் இல்லை.
அதுல ஒரு கேள்விக்கு பதில் போட்டாச்சுன்னு வருது. நெகட்டிவ்.
நான் வந்துட்டேன். ஓகே சொல்கிறேன்.
வாணி. ஆமாம்.
என்ன ஆச்சு?
இல்லை வாணி, திருப்பி நான் செய்தோன்னு கொஞ்சம் ஸ்லோ பண்ண. சரி, பேர் பதிஞ்சிருக்கிறீங்க, நான் திரும்பி வா.
நீங்கள் கேள்வி செய்த இதுல மேல் பகுதியில பாருங்க அக்கா, ஒரு கண் மாதிரி ஒன்று இருக்கு, அது குரோஸ் பண்ணி இருக்குது உண்டு. இந்த மேலுக்கு பாருங்க, கேள்விகள் நீங்கள் செய்வீங்கள் தானே
இல்லை.
ஏக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த கேள்விகள் செய்யற இடத்துல மேல பாருங்க அக்கா, ஒரு கண் மாதிரி கொண்டு இருக்குது, அது குரோஸ் பண்ணி இருந்தால் அதை ஒரு மவுசால கிளிக் பண்ணி விடுங்க. அது இருந்தாலும் கேள்வி ஓபன் பண்ணப்படாது. உங்களோட பிரசன்டேஷன்ல போய் பாருங்க, கேள்வி செய்த இடத்துல மேலுக்கு.
திரும்பி போகணும் அதுக்கு.
ஆமா ஆமா ஆமா, அதுல பாருங்க, அந்த கண் மாதிரி ஒன்று இருக்கு, அது குரோஸ் பண்ணி இருக்கும் சில வேளையில. அது பத்தியா
இல்லை, முதல் வந்ததானே கேள்விகள்.
இல்ல, அது திரும்பி சில வேளை உங்களோட இன்டர்நெட் எதுனால அதுவும் தட்டுப்பட்டு எதுவும் செய்தோ தெரியா பாருங்க. அந்த இல்ல, அது ஓன் பண்ணித்தான் இருக்குது, அது சரியா இருக்குது.
சரியா இருக்குது.
ஆமா ஆமா ஆமா, அது சில வேளை சிவப்பு கோடு விழுந்திருந்தாலும் வேலை செய்ய.
ஓப்பன் பண்ணப்படுது.
அடுத்த கேள்வியை ஓபன் பண்ணி பாருங்க.
இல்ல.
சொல்லு கிடக்குது.
விளங்கல. அது நீங்க செய்த இது அது சரியாத்தான் நிக்குது. பச்சை இது இது திருப்பி ஒருக்கா அப்படியே பிரசன்ட் அமர்த்தி பாருங்க. வேலை செய்யலையே என்ன? அப்படியே வச்சுக்கொண்டாக்கா திருப்பி ஒருக்கா அப்லோட் பண்ணுங்களேன்.
அப்படித்தான் செய்தேன் நான் முதல் தரம்.
ரெண்டாம் தரம் அப்லோட் பண்ணிட்டீங்களா?
யா.
அப்படின்னா நேரலையில் கேட்கணுன்னா கேளுங்க, கஷ்டமாக இருந்தால்.
வாரம் வாரம் திருப்பி வாரம் இருக்கா, போய் வாரம் இன்னொருக்கா ஒரு 5 நிமிஷம் வருங்க அன்பான உறவுகளை.
சரி.
இப்ப வாணி வணக்கம் வாணி.
ஓம்.
ஆனால் இவர் இப்ப ரெண்டாம் தரம் அப்லோட் பண்ணி இருந்தாரண்டா நாங்கள் அதுக்கு பேர் போட்டு வந்தா தானே திருப்பி இணையலாம்.
திரும்ப வர போட்டால் தெரியல, போட இல்லை தான்.